தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இது உங்கள் Vergalaithedi Tamil Media. ஆயுள் குறைவாக உள்ளவர்களை நீண்ட ஆயுளோடு வாழ வைத்ததும், விதி முடிந்து இறந்து போனவர்களை மீண்டும் உயிர்ப்பித்து வரச் செய்த தலங்களுமாக பல தலங்கள் தமிழ்நாட்டில் இருக்கிறது. புராணங்களும் அந்தந்த ஆலயத்தின் ஸ்தல வரலாறுகளும் நமக்கு அந்த ஆலயங்களை அடையாளம் காட்டுகிறது. அப்படிப்பட்ட ஆலயங்களுக்கு சென்று அங்கிருக்கும் இறை மூர்த்தங்களை வழிபட்டு வந்தால் நம்முடைய ஆயுள் பலம் அதிகரிக்கும் என்பது தொன் நம்பிக்கையாக உள்ளது. அந்த கோவில்களுக்கு செல்ல முடியாதவர்கள் அந்தந்த ஆலயங்களுக்கான திருமுறை திருப்பதிகங்களை தொடர்ந்து வீட்டில் படித்து வந்தால் கூட பலன் கிடைக்கும் என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. சரி, தமிழகத்தில் உள்ள ஆயுளை அதிகரிக்கச் செய்யும் ஏழு ஆலயங்கள் பற்றிய சுருக்கமான தகவல்களை இந்த காணொலி மூலம் தெரிந்து கொள்ளப் போகிறோம். காணொலியை ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. நீங்க இன்னும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை பிரஸ் பண்ணிடுங்க. வாங்க காணொலிக்குள்ள போகலாம். திருக்குறுக்கை. யோக தட்சிணாமூர்த்தியின் நெற்றிக் கண்ணில் இருந்து வெளிப்பட்ட தீப்பொறியால் மன்மதன் எரிந்து சாம்பலாகி கீழே விழுந்த இடம்தான் திருக்குறுக்கை. இங்குதான் காமத்தகன வீரட்டேஸ்வரர் ஆலயம் அமைந்திருக்கிறது. மன்மதனின் மனைவி ரதிதேவி திருக்குறுக்கையில் வீற்றிருக்கும் இறைவனை பூஜித்து தம்முடைய கணவனுக்கு உயிர் கொடுத்தருளுமாறு வேண்டினாள். அதன்படி மன்மதனை ரதியின் கண்களுக்கு மட்டுமே புலப்படும் வகையில் ஈசன் உயிர்ப்பித்து அருளினார். இந்த திருத்தலம் மயிலாடுதுறைக்கு அருகில் அமைந்திருக்கிறது. இரண்டாவதாக திருக்கடையூர். இந்த திருத்தலமும் மயிலாடுதுறைக்கு அருகில்தான் இருக்கிறது. இங்குதான் கால சம்ஹார வீரட்டேஸ்வரர் திருக்கோவில் கொண்டிருக்கிறார். பதினாறு வயதில் இறந்து விடுவான் என்று விதியால் எழுதப்பட்ட மார்க்கண்டேயனின் உயிரை பறிக்க வருகிறான் யமதர்மன். ஆனால் மார்க்கண்டேயன் தஞ்சமடைந்ததோ இத்தல ஈசனின் திருவடி. கடமையிலேயே கண்ணாயிருந்த காலனும் அங்கு வந்து சேர்கிறான். அவன் வீசிய பாச கயிறு மார்க்கண்டேயனோடு சேர்த்து அந்த சிவலிங்கத்தின் மீதும் விழ, இதை கண்டு வெகுண்டெழுந்த ஈசன் யமதர்மனை காலால் உதைத்து சம்ஹாரம் செய்தார் என்கிறது அந்த ஆலயத்தின் ஸ்தல வரலாறு. அன்றிலிருந்து என்றுமே பதினாறு வயதுடன் சிரஞ்சீவியாக வாழ்ந்தான் மார்க்கண்டேயன் என்று அந்த ஆலயத்தின் ஸ்தல புராணம் கூறுகிறது. அடுத்ததாக திருவாரூர். கன்றுக்குட்டியை இழந்த தாய்ப்பசு ஒன்று அங்கிருந்த ஆராய்ச்சி மணியை அடித்து நீதி கேட்டது. நீதி எல்லா உயிர்களுக்கும் பொது என்பதை உணர்ந்த மனுநீதி சோழ மன்னன் தவறு செய்த தன் ஒரே மகனை தேர் சக்கரத்திலிட்டு மரண தண்டனை கொடுக்க உத்தரவிடுகிறான். ஆனால் அந்த தண்டனையை நிறைவேற்ற காவலர்கள் யாருமே முன்வரவில்லை. இதனால் சோழ மன்னனே தன்னுடைய தேரின் காலில் தன் மகனை படுக்க வைத்து அவனை கொன்று விடுகிறான்.
அப்பொழுது தந்தை தாய் சேய் என மூவுரு கொண்ட தியாகேசன் அங்கு திருக்காட்சி கொடுத்து இளவரசன் மற்றும் அந்த கன்றுக்குட்டி இருவரையும் உயிர்ப்பித்து அருளினார். இந்த தியாகேசர் அருளும் ஆலயம் திருவாரூர் தியாகேசர் திருக்கோவில் என்பது குறிப்பிடத்தக்க ஒன்று. அடுத்ததாக திருமருகல். இந்த தலத்தில் மாணிக்கவண்ணர் திருக்கோவில் அமைந்துள்ளது. இங்கு இரவும் பகலும் ஈசனையே எண்ணி வாழ்ந்த ஒரு வணிக பெண் ஒருத்தி இருந்தாள். அவளது முறை மாமனை ஒரு முறை பாம்பு தீண்டி அவன் இறந்து போகிறான். அவனை இத்தல இறைவனை வேண்டி திருஞான சம்பந்தர் உயிர்ப்பித்தருளியிருக்கிறார். மேலும் அவர்கள் இருவருக்கும் திருமணமும் செய்து வைத்திருக்கிறார். திருவாரூருக்கு அருகில்தான் அமைந்திருக்கிறது இந்த திருமருகல் திருத்தலம். இத்தல ஆலயத்தில் ஆயுள் வேண்டியும் திருமண தடை விலகவும் வேண்டிக் கொள்ளலாம். அப்படி வேண்டிக் கொண்டால் கூடிய விரைவிலேயே பலனடைக்கிறது என்று சொல்கிறார்கள் பக்தர்கள். அடுத்ததாக மயிலாப்பூர். சென்னையின் மைய பகுதியில் அமைந்திருக்கிறது மயிலாப்பூர் கபாலீஸ்வரர் திருக்கோவில். இங்கு வசித்து வந்த சிவநேசன் என்பவரின் மகள் பூம்பாவை பாம்பு தீண்டி இறந்து போகிறாள். அவளது சாம்பல், எலும்புகள் ஆகியவற்றை ஒரு குடத்திற்குள் சேர்த்து பத்திரமாக வைத்திருக்கிறார் சிவநேசன். ஒரு முறை திருஞான சம்பந்தர் கபாலீஸ்வரர் திருக்கோவிலுக்கு வந்த பொழுது தம்முடைய மகளின் நிலையை அவரிடம் கூறுகிறார் சிவநேசன். உடனே அந்த சாம்பலையும் எலும்பையும் ஆலயத்திற்கு கொண்டு வரச் செய்து திருப்பதிகம் பாடுகிறார் சம்பந்தர். என்ன ஒரு ஆச்சரியம்! அந்த எலும்பு குவியலுக்கு உள்ளே இருந்து அந்த பூம்பாவை என்கிற பெண் உயிர் பெற்று எழுந்து வருகிறாள். அடுத்ததாக திங்களூர். அப்பூதி அடிகளது வீட்டு தோட்டத்தில் அவரது மூத்த மகன் பாம்பு தீண்டி இறந்து போகிறான். அவனை திருநாவுக்கரசர் திங்களூர் சோமநாதர் ஆலயத்திற்கு எடுத்து வரச் செய்து அங்கே பதிகம் பாடி உயிர்ப்பித்து அருளினார். திங்களூர் ஸ்தலமானது சிவபெருமானை சந்திர பகவான் வழிபட்ட ஆலயமாகும். இத்தல இறைவனுக்கு சோமநாதர், சந்திரசேகரர், சந்திரமௌலீஸ்வரர் ஆகிய திருநாமங்களும் உண்டு. இந்த ஆலயத்திற்கு வந்து வழிபட்டால் ஆயுள் பலம் அதிகரிக்கும். மேலும் திருநாவுக்கரசர் பாடிய பதிகத்தை பாடினாலும் நல்ல பலன் உண்டு. இந்த ஆலயம் திருவையாறிலிருந்து கும்பகோணம் செல்லும் பிரதான சாலையிலேயே அமைந்திருக்கிறது. அடுத்ததாக அவிநாசி. அவிநாசியில் அமைந்திருக்கிறது அவிநாசி அப்பர் திருக்கோவில். இந்த பகுதியில் வசித்த ஒருவரின் மகன் குளத்தில் நீராடச் செல்கிறான். அப்பொழுது அந்த குளத்தில் இருந்த முதலை அந்த சிறுவனை விழுங்கி விடுகிறது. இந்த சம்பவம் நடந்து ஐந்து ஆண்டுகள் கழித்து ஒரு முறை அவிநாசி அப்பரை வழிபட வருகிறார் சுந்தரமூர்த்தி நாயனார். இந்த தகவலை அறிந்து கரைக்கால் முதலையை பிள்ளை தரச் சொல்லு காலனையே என்று திருப்பதிகம் பாடுகிறார். அந்த பதிகத்தை அவர் முடிக்கும் தருவாயில் அந்த குளத்தில் இருந்த முதலை ஒன்று வெளிப்பட்டு அந்த சிறுவனை தம் வயிற்றுக்குள்ளிருந்து உயிருடன் உமிழ்ந்து விட்டு சென்றது என்று கூறுகிறது அந்த ஆலயத்தின் ஸ்தல புராணம். இந்த அவிநாசி கோயமுத்தூருக்கும் திருப்பூருக்கும் அருகேதான் அமைந்திருக்கிறது. இறந்த பிறகு மீண்டும் உயிர் பெற்று வாழ்ந்தவர்களில் ஏயர்கோன் என்கிற கலிகாம நாயனாரும் ஒருவர் என்பது குறிப்பிடத்தக்க ஒன்று. இப்பொழுது இந்த காணொளியில் நாம் தெரிவித்த அந்த ஏழு ஆலயங்களின் ஸ்தல புராணம், சிறப்புகள் ஆகியவற்றை நம்ம சேனலில் ஏழு தனித்தனி காணொளிகளாக பதிவேற்றம் செய்யப்பட்டு தனியாக ஒரு பிளேலிஸ்ட் ஆயுள் பலம் அதிகரிக்கும் சிவாலயங்கள் என்ற பெயரில் ஒரு பிளேலிஸ்ட் தயார் செய்து வைத்திருக்கிறோம் என்பதை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.